இங்கே நடின சிங்காரம் போலே நடினம் கண்டேன். முத்தோடு பவளமா ரத்தினமா இங்கே மேலே ஜொலிப்பதெல்லாம் ஓ ஞானவேலா ஞானவேலா ஓ ஞானவேலா ஐயா நளின சிங்காரம் போலே நளினம் கண்டேன். நான் ஞான சங்கீதம் போலே. இதோ இந்த நிறைஞ்ச சபைக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
யார் அங்கே? வருவாயா வருவாயா? எப்பா வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொம்பளை வேணும்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணம் மட்டும் வாங்கிட்டு போனீங்களே, பொண்ணுங்கன்னு கிடைச்சதா கிடைக்கலையா, என்ன ஆச்சு?
ஓ, பொண்ணு வேணுங்களா?
ஆமா.
பொண்ணே தான் வேணுமா?
ஏன்?
வீட்டு வேலைக்கு பொண்ணே தான் வேணுமா?
ஆமா, வீட்டு வேலை, சோறாக்குற வேலை, அண்டா குண்டா பண்ட பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் பொம்பளை செய்ய வேலை தான்.
சரி, இப்போ ஆம்பளைங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க ஐயா.
அதனால பொம்பளை தான் வேணும். ஆம்பளைங்க எல்லாம் வேணாம்.
ஆம்பளைங்க வேலை,
ஆம்பளைங்க வந்தாங்கன்னா கோளாறு பண்ணி விடுவாங்க.
ஆம்பளைங்க வந்து எல்லா வேலையும் செய்வாங்க.
வேணாம் வேணாம், எனக்கு வீட்டு வேலை செய்யறது மட்டும் தான் ஆள் வேணும்.
ஆ, இப்போ ஒரு புட்டிக்காரெல்லாம் இருக்கிற பாரு மவராசன், அது மாதிரி ஒரு ஆள் பிடிச்சி அனுப்புனா நல்லா இருப்பான்.
ஆமாம் ஆமாம், வேணாம் வேணாம்.
வேணாமா? பொம்பளை தான் வேணுமா?
ஆமாம்.
சரி, பொம்பளை ஒரு கைவசம் வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆ, நல்ல பொம்பளை.
இது முதல்ல மத்தளங்கார பொட்டிக்கார சமாச்சாரம் முடிஞ்சு.
எங்க பொட்டிக்கார உட்காரத்துக்கு இடம் இல்லையாம்மா அவனுக்கு.
ஆ இது சொல்லு, என்னன்னு சொல்லு.
அவரும் பண்ணி கையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
சும்மா அழுத்திட்டு.
ஆ ஆ
அதனால வீட்டு வேலைக்கு வர சொன்ன பொண்ணு கிடைச்சதா கிடைக்கலையா, என்ன ஆச்சு?
அருமையான பொம்பளை.
அப்படியா?
ஆ
நல்லா ஆடுவாளா, பாடுவாளா, பேசுவாளா?
எல்லாமே செய்வா, எல்லா வேலையும் செய்வா.
அப்படியா? நல்லா புடவை கட்டிருப்பாளா, இல்லை டாபின் பாவாடை போட்டிருப்பாளா, சுடிதார் போட்டிருப்பாளா?
சுடிதார் போட்டிருப்பா. ஆமாம் ஆமாம், புதுமையான பொம்பளை.
ஓ, புதுமையான பெண்ணா? சரி பரவாயில்ல.
ஆ
நல்லா கலரா இருப்பாளா, கருப்பா, மாநிறமா, செவப்பா?
தக தக தகன தாரோட கலர் இருப்பா.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி, அப்புறம் வர சொல்லு பார்க்கலாம். அப்புறம்
ஏ அப்போ கூட்டி வரேன் பாரு. ஆ அக்கா அக்கா அண்ணே பாப்பா அக்கா அக்கா என்ன பின்னாடி வேற கை நோண்டிக்கிட்டே இருக்கிறேன், என்ன கரும்பு தெரியல. என்ன இந்த பொம்பளை இப்படி போ அக்கா ஐயோ ஐயோ அம்மா ஏக்கா என்னக்கா ஓ உனக்கு பிடிச்சி போச்சு. ஏ பொம்பளை பாரு, பொம்பளை மூஞ்ச பாரு. ஏப்ப கை விட்டு உழப்பிக்கிட்டு கை மூந்து பார்க்குறான் மத்தாளக்காரரு. அக்கா அக்கா பகா ஏக்கா என்ன இந்த லைட் நல்லா தானே எரியுது? லைட்டு நல்ல நல்ல லைட்டு தான் இருக்குது, நல்லா தானே எரியுதுக்கா? நல்லா தாங்க லைட் எரியுது. ஐயோ அக்கா லைட்டு அக்கா உடைக்கிற? அப்படி தூக்கிட்டு அந்த வயிறு இப்படி அங்கே வை கொஞ்சம் இறத்து லைட்டுன்னு போய் கை விட்டு காய. அக்கா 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 ஏ இந்த லைட் கிட்ட சண்டைக்கு போகிற, இந்த லைட்டு சிரிக்கிற பொம்பளை. ஐயோ அம்மோ அப்பா மண்டை மண்டையே அடிக்கிறாள். அக்கா
யாருடா அக்கா? ஏ ஆற போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா?
உன்னதான் அக்கா. ஆ
ஆளை பாரு, மொவரி பாரு, எங்கே பாரு, எடப்பாடி வந்து அக்கா போக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தவள் அக்கா ஒரு மாநாடு போயிடுவேன். மூஞ்சி பாரு, மொவரி பாரு, இதாட்டம் ஆடுற உனக்கு அக்கா.
என் மூஞ்சி அது இது மாதிரி இருக்குதாம்மா மத்தாளக்காரர்.
அக்காவா? நான் உனக்கு அக்காவா?
ஏன் உன்னை அக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
ஏ எதுக்கு அப்படி உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுற?
ஓ அப்படி ஒரு பிரச்சனையா?
ஆ தங்கச்சியா?
சரி கண்ணு தங்கச்சி. ஆமா தங்கச்சி.
என்ன நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முகர கட்டுறா உனக்கு தங்கச்சியா?
ஏய் வெட்டி பலி கொடுத்துருவோம் தெரியுமா?
யார் போய் தங்கச்சிங்கிற? எதுக்கு?
பொம்பளைய பாரு, மூஞ்ச பாரு, முகரைய பாரு.
ஏன் மூஞ்சி என்ன இல்லை தங்கச்சிங்கிற?
ஆஹா ஜோறு. தங்கச்சியில் கூப்பிடக்கூடாதா?
ஆ
உன்னை என்னன்னு ஆ அம்மா என்னை பெத்தவளே தாயே.
சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா?
யாக்கா ஏ என்னடா உங்ககிட்ட வம்பு
என்னை பார்த்தா அம்மா வாட்டமே தெரியுது. இது பாரு, புள்ள பெத்த ஒவ்வொரு மாதிரி தெரியுது.
செனப்படிக்கு இருக்கிற மாதிரி விதத்தை மூடி இருக்காரு.
யாரையாவது சொல்ல சொல்ல புள்ள போச்சா?
அப்பா ஏடி
ஆ அக்கான்னு கூப்பிடுற, அம்மான்னு கூப்பிடுற,
அக்கான்னு கூப்பிட நக்கான கூப்பிடுறது மூஞ்ச பாரு.
ஆ அப்படியெல்லாம் கூப்பிடாத, வேற மாதிரியே கூப்பிடு.
என்னன்னு கூப்பிடுறது? சின்ன பாபு ஓய் அப்படின்னு வச்சுக்கோ, உன் மூஞ்சி இருக்கிறத உன்னை சின்ன பாப்பு போய் நம்ம கூப்பிடணுமாமா.
அப்படி வேணும் கூப்பிடு. ஏன் நான் இன்னும் வயசுக்கே வரல.
நீ எப்போதான் வயசுக்கு வர்றது?
நான் இப்போ தை பிறந்துக்குச்சு இல்லை, தை போஸ்துக்கு வரலான் இருக்கிறேன்.
ஆமாம், தைப்பூசகா? ஏன் அதுக்கு முன்னாடி வர வேண்டியதானே?
ஆ
அதுக்கு முன்னாடி வர வேண்டியதானே?
தை போஸ்துக்கு
தைப்பூசகா போய் வாங்கிட்டு வா போ.
இரு இரு, என்னமோ கேராக்கி வருது.
அண்ணா கிராக்கி ஏகப்பட்ட கிராக்கி மாட்டிருக்குது.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
டேய் கண்டார ஓலி பொம்பளை பாரு, மூஞ்ச பாரு, என் பேய் மாதிரி வந்து நின்றுக்கிட்டா அழகை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிற நீனா?
ஆறு பேய் மாதிரியா?
முன்ன பொம்பளை மாதிரியே நீ இருக்கிற.
ஆ உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஓஹோ, ஏ பாட்டெல்லாம் பாடுவ? ஆமா.
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஆஹா, ஆட்டு ஆட்டுக்காம ஆட்டுக்காம. ஆமா.
கூட மேல கூதி வச்சு குத்துக்காட்டுல
ஏய் என்னடி பாட்டு பாடுற? கூட மேல அறுத்து வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்றதா?
சினிமா பாட்டு நல்லா பாடுவார்.
ஏ எந்த பாட்டு நல்லா இல்லடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்ச கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளி எடுத்து சாய போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா.
அப்படி போடு. ஓய் அப்படின்னு வச்சுக்கோ. ஏனே எங்க அப்பா செத்து எத்தனை வருஷம் ஆகுது, எங்க அப்பா தொங்குறது நீ எப்படி பார்த்துருக்குற?
இது பிடிக்கலையா?
இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு நல்லா.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
அப்படி அப்படி ரைட்டு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என் சூத்த கடி மாமா.
ஆ
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே.
ஏய் பின்னாடி திரும்ப. ஏடி பொச்சியா இல்லாத இருக்குது, பொச்சு போய் எப்படி நான் கடிக்கிறது?
பொச்சே கடி சொன்னேன்,
நீ பொச்சு கடின்னு சொல்ற பாட்டு வந்து இன்னென்ன அது கடிக்கிறது?
பொச்சி கடின்னு சொல்லவே இல்லையே. ஆ சூத்த கடின்னு,
தூத்து கடிக்கிறதா? அது பொச்சு இல்லையா?
தூத்துக்குடி.
தூ தூத்துக்குடியா?
இந்த பாட்டும் பிடிக்கலையா?
எனக்கு என்னமோ நீ பாடுறது பூரா விடு, எனக்கு முடக்கா பாடிக்கிட்டு இருந்தா எப்படி நான் கேட்கறது?
டொயின் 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 டொயின்.
சரி. ஆ
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் உன் குஞ்சி எனக்கு நீ தாரியா.
சரி ஆமா பாட்டு பாடுறது பாடு, என்னடி என்ன பார்த்தா பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிற?
ஓரையாரம் பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்தையில வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில வருவேன் அணைச்சிக்கலாமா, மஞ்ச காட்டு ஓரத்திலே மச்சான் மஞ்ச காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா?
அப்படி ஆமா. ஆஹா ஆஹா கண்ணு ஏதோ அவசரத்துக்கு அன்னைக்கு ஒரு பின்னாடி வந்து ஒரு இது செஞ்சேன், அது வந்து சொல்லி காட்டுறியா?
இதுவும் பிடிக்கலையா?
இந்த பாட்டு பிடிக்கல. அதான் நான் என்ன கேட்கறேன்னா, புதுசா ஒரு படம் வந்திருக்குதுல்ல, என்ன படம்? ஜெயிலர்.
ஆ
அதுல அந்த காவாலய காவாலயங்கிற ஒரு பாட்டு இருக்குதுல்ல, ஆமா கண்ணு, அந்த பாட்டு பாடு கண்ணு.
ரஜினி பாட்டா? ஆ ஆ அது பாடுவனே, காவாலையா ரா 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 ராணு காவாலையா நு காவாலையா நத்த நாகவாலையா ரா ரா ராணு காவாலையா நத்த நாகவாலையா ரா ரா ரா.
அது பாடு கண்ணு, நல்லா இருக்கு. ஆ ஆ ஏய் ஓய் ஏய் நிறுத்து. இந்நேரத்தை வந்து உன்னை நக்கிட்டா அப்படியே உடம்பு கிழிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏடி ஏ வந்து நக்கு நக்குன்னு பாட்டு பாடுறதா?
அந்த படத்துல பாட்டு அப்படிதானே வந்தது. காவாலையா நு காவாலையா நாகவாலையா.
ஏய் யாரு போய் நாகிறது? சாமி பாட்டு ஒரு பாட்டு பாடுறு, அருள் வர மாதிரி ஒரு பாட்டு வரணும், பக்தியோட ஒரு சாமி பாட்டு.
பத்தி பாட்டு கோயிலுக்கு முன்னால் ஆடுறோம்.
ஆ கோயிலுக்கு முன்னாடி ஆடுறோம், ஆ பெரியவங்களுக்கு வச்சுருக்கிறோம்.
ஆ சரி, அப்படி விவரமா கேளு.
சாமி பாட்டு ஒரு பாட்டு பாடு. ஆ சாமி பாட்டு பாடு.
கும்புட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆஹா ஆமா கண்ணு.
குறு நல்லா பத்தியா கேளுப்பா.
ஆ ஆ நான் பக்தியாக தான் இருக்கிறேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆ சரி. ஆமா. ஆ
குறுக்க எல்லாத்தையும் பத்தியா இருக்கு சொல்லு,
எல்லாம் பத்தியாக தான் இருக்கிறாங்க.
சொல்லிடணும் இல்ல.
எல்லாம் எல்லாமே பத்தியாக தான் இருக்கிறாங்க.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க எனக்கு அருள் வரும்.
ஆ ஆ
அட எனக்கு அடிக்கடி அருள் வரும்.
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
சாமி பாட்டு பாட்டுன்னு அருள் வரும். பிடிக்கிறது ரெடியாரு.
ஓ குடிக்கிறதுக்கா? பாரு மகராசம் ஒருத்தர் இருக்கிற பாரு, நல்லா பிடிப்பா.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆ பாடு. ஆ ஆமா கண்ணு.
குறுக்க எலுமிச்சிக்காய் வேணும்
ஜூஸ் போடுறதுக்கா?
அட அருள் பத்திரம் வாயில கொடுப்பாங்க எலுமிச்சிக்காய்.
அட வாயில் வைக்கிறதுக்கா?
ஆ
ஆ ரெடியாக வச்சு பாரு, வச்சிருக்கிறேன் பாரு, தான் வச்சிருக்கிறேன்.
அது சொல்லிடணும் இல்ல.
ஏ எல்லாம் வச்சிருக்கிறேம்மா ஐயா.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆ பாடு ஐயா. சரி. ஆமா.
குறுக்க பூசாரி குஞ்சு வேணும்.
ஏய் ஏய் பூசேரி குஞ்சு இன்னும் எந்த நிலைமையில இருக்கிறது யாருக்கிட்டே என்ன தெரியும்?
பூசேரி குஞ்சியா?
நீ தானே கேட்குற, நீ கேட்குற.
அந்த கருமாந்தத்தை நான் என்ன பண்றேன்? பூசேரி சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைங்கிற.
ரெடியாக வச்சு கோழி ரெடியாக வச்சிருக்கோம், அது வச்சிருக்கிறோம்டே.
ஆ காவு கொடுக்கணும் இல்லை. ஆ கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்த தெய்வம் என் கூதியில் ஆடுதடா அழுவுதடா.
ஆ பாடு. ஆ சரி. ஓ மலை பாரு, லட்சணத்தை பாரு. கடைசியில் நாங்கள் நாலு கு குச்சி வடத்து கூட உனக்கு இடம் கிடைக்க அங்கே போய் நாங்கள் ஆடுறதா?
இந்த பாட்டும் பிடிக்கலையா?
இது எனக்கு பிடிக்கிறது. இங்க வா, இதெல்லாம் வேணாம்.
ஆ ஆ அப்படி கேளு.
தெம்மாங்க பாட்டு பாடுவியா? தெம்மாங்க பாட்டு பாடுவியா? அப்படி நல்ல பாட்டாக பாடுற.
சினிமா பாட்டு வேண்டாம்.
சினிமா பாட்டு வேணாம், அப்படி பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
ஏ
சாப்பிட வாரியலா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரியலா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
கண்ணா என்ன ரெண்டு தடவை அடிக்கண்ண கொஞ்சம் தழுவிட்டு.
யா என்னாச்சு? ஏய் வா. ஏண்டி வயசுக்கு வரல வயசுக்கு வரல சொல்கிறேன்,
யா
ஆமா.
பன்னிக்குட்டிக்கு வர்ற மாதிரி சர்றன்னு வருது. என்னது
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால்.
இது கூட கம்ப்யூட்டரா? எல்லாமே மாறி போச்சா?
ஆ கண்ணில் பட்டுருச்சா?
ஐயோ கண்ணெல்லாம் எரியுதே, கண்ணில் பட்டுடுது.
அவ்வளவுதான்.
என்னாச்சு?
உனக்கு மூணு நாளைக்கு தான் கண்ணு தெரியும், அப்புறம் ஒரே இருட்டு தான்.
ஏன் அதுக்கு மேலே என்னாச்சு? இது தாய்ப்பால் தானே?
ஆ ஆமாம்.
தாய்ப்பால் தானே? கண்ணுக்கு குளிர்ச்சியாக தானே இருக்கு.
ஆஹா பாரு, முந்தா நாள் கொள்ளக்காரர் கூட்டேன், அதனால எப்படி பார்க்குறப்ப அவ்வளவுதான்.
ஏ யார் இந்த குழந்தைக்காரருக்கா? ஆமாம் கண்ணு, அந்த சந்திரனை ஒரு பாட்டு பாடிட்டு வாடி.
ஆ
சந்திரனை போல ஒரு பாட்டு பாடுவில்ல?
புது பாட்டு.
ஆ புது பாட்டு, அது ஒரு பாட்டு பாடுறு.
ஆ சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை,
ஆமா கண்ணு. ஆஹா
பாதகத்தி பெத்த புள்ள பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள,
ஆமா கண்ணு. சரி அப்படி.
கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஆமா சூப்பர் கண்ணு, சூப்பர் கண்ணு, அருமை. ஓஹோ அருமை, அப்படி பாட வேணும் அப்படி.
அம்மா அடி அளவர மரத்து மேல உச்சிகளை
சரி. அடடாடாடாடா.
அங்க ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேர.
ஆமா ஆமா கண்ணு, ஆமா கண்ணு.
கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
சரி. சூப்பர் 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 கண்ணு.
கண்டா வார சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஆ ஆ சே அருமையாக பாடிக்கிட்டாங்க.
இந்த பாட்டு எப்படி?
சூப்பராக இருக்குது கண்ணு.
இப்ப பாடின இதே பாட்டை கொள்ளக்காரனுக்கு பாடுவேன்.
ஆ இந்த கொட்டை இருக்கா? நல்லா பாடுவியா?
ஆ, எங்க அத்தோட்டு பையன்தான்.
அத்தை விட்டு பையனா? சரி பாடு கண்ணு.
இப்ப பாடின பாட்டு திருப்பி அவருக்கு பாடுறேன்.
சரி பாடு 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 பாடு.
கொள்ளக்காரர் அந்த ஆள் மூஞ்சி நல்லா பார்த்துக்க.
ஆ பாடு கண்ணு. ஆ நல்லா மூஞ்சி மூஞ்சி நல்லா காட்டு குழந்தைக்காரர். ஆ
சூரியனை போல இல்ல,
ஓஹோ,
அவன் சந்திரனை போல இல்ல,
அடே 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 அடே
காக்காயி போல இருப்பா அந்த கருவாய அத்தமாவே.
அடாடாடாடா.
கண்டா வார சொல்லுங்க, கொள்ளக்கார கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வார சொல்லுங்க, என்ன கமுந்து பிடிச்சி நக்க சொல்லுங்க.
ஆமா சரி. ஏய் ஓகே, உன்னை நான் கிட்ட சொன்னவர் அவர் பெட்டில் போய் போய் கிடக்கணும். உனக்கு ஒரு வேலை வந்துடுது.
உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
உன்னை நான் வேலை விட்டா என் பொழப்பு என்னடே ஆகுறது?
வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணி விட சொன்னேன்.
ஆ வே வேலைக்கு மகாராணி இருக்குது, அந்த அம்மா கிட்ட ஜாயின் பண்ணி விட்ற.
ஆ ஆ,
வா படிச்சுக்குவியா?
நல்ல இடமா இருக்கணும்.
சூப்பரான இடம் கண்ணு.
அப்படியா?
ஆமாம் சூப்பரான இடம்.
சரி. எங்க ஐஸ் கம்பெனியா?
ஏ ஐஸு கம்பெனி.
அங்கே தான் ஐஸ் வாங்கி சூப்புவாங்க.
ஏ நல்ல ஒரு அடக்கமான இடமடி.
அட அடக்கம் பண்ணுற இடமா?
ஆமாம்
எங்க சுடுகாட்லையா?
உருவாடு. அடே நல்ல ஒரு குடும்பமடி, நல்ல ஒரு குடும்பம், பெரிய குடும்பம்.
அங் அங்கே தான் அடக்கம் பண்ணுவாங்க. அப்படியா?
ஆமாம் அங்கே ஜாயின் பண்ணி விட்றேன், வா பொழைச்சிக்கோ வா.
ஆஹா,
மகா எங்கே இருக்கிறது?
எங்க மகாராணி வருகிறதா?
சரி தோழி பெண்ணு வந்திருக்குது.
எங்க அவளை காட்டு பார்க்கலாம் சொல்லு.
ஆ கூட்டிட்டு வரேன் பாரு. அக்கா ஓ அக்கா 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 என்ன ஊமை? அக்கா அக்கா அக்கா. ஐயோ அம்மா, ஏண்டி பேய் மாதிரி மூஞ்சிட்டு காட்டுற?
கூப்பிட்டிய.
அங்கே பாரு மகாராணி நிற்கிது பாரு.
இது ஆனியம்மா.
ஆமா,
ஆணி அம்மா மகாராணி.
ஆ ஆ, இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
ஏன் என்னாச்சு? இல்லை உண்மைதான் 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 உண்மைதான்.
என்ன பண்ணுறது?
உன் அழகு போய் இந்த அம்மா கிட்ட காட்டு.
காட்டுனா அப்படியா?
காட்டினா உனக்கு வீட்டு வே வீட்டு வேலை. ஆமாம்
என் அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு.
எவன் தான் வர்றான்னு பார்க்கலாம்.
போய் காட்டு போய் சாமி.
அழகா வர சொல்லு. ஐயோ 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 ஐயோ.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஏன்னா வீட்டு வேலைக்கு அழகான பொம்பளைய கூட்டிட்டு வர சொன்னா
ஆ ஆ
ஆமா.
சுடுகாடுங்கிற பேய் மாதிரி ஒருத்தருக்கிறா பாரு. ஐயோ கடவுளே.
பேயா? அட ஆமாம் பேய் மாதிரியே இருக்குது. ஒரு மருந்து மந்திரம் போடணுமாயா?
போடு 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 மந்திரம் போடு.
ஏய் இதுக்கு மேலே பேய் மாதிரி நிற்காத, பொம்பளை மாதிரி நில்லு.
ஏ, நீ தானே அழகு கடத்தன கருமாந்திரம் பிடிச்சவன.
அழகை காட்ட பேய் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிற அந்த அம்மா
என்ன இப்படி
ஓ அண்ணா, இவளை யாரையும் கூட்டிட்டு வந்த?
பயந்துக்காது. ஆ ஆ
நான் இவளை பேசிக்கிறேன் போது தள்ளி நீ அந்த பக்கம்.
அம்மா இது இந்த இங்கே
நான் பேசிக்கிறேன்.
இதுதானே?
ஆ இதுதான்.
அடியே இவளே
ஏண்டி தவளை?
தவளை ஏன்டி கூறு கட்ட முண்டை? அதாவது ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமாமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா? உனக்கு வெக்கமான சூடு சொன்ன உனக்கு ஏதாவது இருக்குதா? நீ கூறு கட்டவில?
இதெல்லாம் எந்த கடையில் விற்குது?
எந்த கடையில விற்குதா? ஏய், அது கிடையாது. அதாவது பேச்சுன்னா ஒரு படிவானமா பேசணும்.
ஆ
டங்கு டிங்கு மாதிரி டபுள் வித்த கேப் மாதிரி மாதிரி பேசிட்டு இருக்காத.
ஆ நீ மட்டும் கசகர் கத்தால காதல் பித்தால நீ பேசுற நீ.
ஏய், வித்தார கல்லி வரக்கடிக்க போனாலா கத்தால முள்ளு கொத்தோடு குத்துருந்தாமா.
ஆ அரியர் மிளவா சுரி இருக்குதான், அஞ்சாறு மிளவா ஜஞ்சனுக்கு போடுதான்.
ஏய், சிரிப்பா சிரிக்குது சீரங்கம்மா, சீரகத்துல பிறகு நீ பேசுற.
உத்தம பத்தினி ஊர்வலம் போனாலும் வீட்டுக்கு ஒரு சுண்ணி ஆளாத்த எடுத்துதான்.
ஐயோ கடவுளே, சரியான பாத்தா என்னன்னா இப்படி சத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? என்னப்பா இது? ஐயோ, ஆ
எதுக்கு மாசமா இருக்கிறதுக்கா? ஆ மாசமா இருக்கிறதுக்கு கம்முருக்கு மாட்டேன் நீ எல்லாம்.
எங்களை எங்களை கூத்தாட வச்சுட்டு சத்தம் பண்ணிட்டு. சரி, எங்களுக்கு என்ன போ, அவங்க ஊரு சத்தம் பண்ணுவாங்க, நம்மளுக்கு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு நமக்கு ஒரு பக்கம் பேசிட்டு போக வேண்டியதுதான்.
ஏய் கப்பலே
சரி, அதனால நம்மளுக்கு தேவையில்லை. அதனால இருந்தாலும் இந்த சீரான பொன்மேடையிலே நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, என்னுடைய பேர் என்ன அண்ணா சொன்னாதானே தெரியும்.
ஆ ஆ இப்போ இப்போதானே வேலைக்கு சேர்த்துக்கிறேன், யாருன்னு சொன்னதானே தெரியும்.
ஆமா, ஆ வா சொல்றேன்.
அரியல் அந்தரங்க மாதர் மெச்ச சுந்தரபாடி பாலாகி ஓடி இந்த பக்கம். அடியே நந்தரங்க மாதர் மெச்ச சுந்தரபாடி பாலாகி அடியே கலைவாணி மாது மத்தே.
பேர் என்ன தங்கமயிலு? என்னம்மா? கவிதா சரியா? இருமா இருமா. கவிதா இன்னும் கவிக்ஸா ஸ்ரீ அவர்களும் சொல்லுமா. இன்னும் யோ அப்பா சாமி வாயிலே நுழைய மாட்டேங்கிறப்பா. கவிதா என்னப்பா யோசனி இன்னும் யோசனை நிலாசிரி அவர்களும் இப்படியாப்பட்ட குழந்தை, அதாவது வயது சிறிந்தாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட குழந்தைகளாக நமக்கு தன் சொத்துல இருந்து இருபது ரூபாய் அன்படி.
ஆ
அப்பா சாமி பேர் எங்கதான் தொலைவு கண்டுபிடிச்சீங்களா அக்கா?
கொஞ்சம் ஆட்டாடு வேலை.
அவருடைய குடும்பமாகப்பட்டது நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று நமது குலதெய்வமாகப்பட்ட மாரியம்மன் மதுரை வீரன் கிருபையாலும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கிருபையாலும் குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
ராமஜெயம்.
அடியே வாழ பருவம் உள்ள சோழ கோயில போல, அம்மா வாழ பருவம் உள்ள சோழ கோயில போல, அடியே கலைவாணி மாது வந்தே. அம்மா இடுப்பில் வஜானம் என்ன என் மாசான கொடுங்க. அடியே இடுப்பில் வஜானம் என்ன என் மாசான கொழுங்க. அம்மா வாழ பருவம் இல்ல, அம்மா சோழ கோயில போல, அடே கலைவாணி தேடி நாடு.
எப்படி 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 எப்படி?
அடியே என்னுடைய பேர் என்னன்னு சொன்ன உனக்கு தெரிஞ்சதா?
ஓ, என்ன பேரு?
அம்மா இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் ஈரேழு பதினான்கு லோகம் இருக்கிறது.
ஆ
அண்டத்தில ஏழு லோகம், பூமி கடியில ஏழு லோகம்.
ஆ
அண்டத்தில சத்தியலோகம், வைகுண்டம், தமலோகம், தானிலோகம் என்று சொல்லக்கூடிய ஏழு லோகம் அண்டத்தில இருக்கிறது.
ஆ சரி
பூமி கடியில அதல விதல நிதல என்று சொல்லக்கூடிய ஏழு லோகம் இருக்கிறது.
சரி.
இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலே நான் வாழ்ந்து வரக்கூடிய லோகமோ சத்தியலோகம்.
ஆ ஆ சத்தியலோகம்.
ஆமா, சத்தியலோகம் என்று சொல்லுவார்கள், இல்லை என்றால் பிரம்மலோகம் என்று சொல்லுவார்கள்.
சரி. ஆ ஆஹா.
அப்படிப்பட்ட சத்தியலோகத்திலே வாசம் செய்து வரக்கூடிய என்னுடைய பேரோ கலைகளுக்கெல்லாம் தாயாகி விளங்கி வரக்கூடிய ஆய கலைகள் மொத்தம் அறுபத்தி நான்கு.
ஆ ஆ ஆ
காவிய கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, நாடகக்கலை, அப்படிப்பட்ட கலைகளுக்கெல்லாம் தாயாக விளங்கி வரக்கூடிய என்னுடைய பெயரோ கலைவாணி சரஸ்வதி தேவி என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ அப்படியா? ஆ,
என்ன அப்படியே பலார்னு செவிலி திரும்பி போயிடாமா.
உன் பேர் சரச்சகூதி. யா,
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற?
நீ தான் சொன்ன பேரு.
அப்படியே சொன்னேன்.
ஆ,
ஏ கலைவாணி சரஸ்வதி தேவின்னு என் பேர் சொன்னேன்.
அட சரஸ்வதியா?
ஆமா ஆமா, என் பேரு கலைவாணி சரஸ்வதி.
சரி.
உன்னுடைய பேர் என்ன?
என் பேரா?
ஆமா.
என் பேர் வந்து ஆஹா, எனக்கு வெக்கமா இருக்குதா.
ஆ வெக்கமா? ஏ பொம்பளைங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள என்ன வெக்கம்? பரவாயில்ல சொல்லுடி.
என் பேர் வந்து
ஆ
ஆஹா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏடி நினைச்சு நினைச்சு வெக்கப்படுறாளேவ. பரவாயில்ல சொல்லு, எனக்காக ஒருத்தர் சொல்லு.